Maanasa Loka.
வணக்கம் நமச்சிவாயா. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கணும். என்னன்னா, கொடுக்க தொடங்குங்க. கொடுக்கணுன்னு மொத நமக்குள்ளார வர எண்ணம் என்னன்னா பணம், பொருள். ஆனால் அது இல்லை. நான் சொல்கிற கொடுக்கறது வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற திறமைகள், நம்மக்கிட்ட இருக்கிற ஆற்றல். இது எப்படின்னா, முக்கியமாக நம்மளோட அறிவு, நம்மளோட மூளை கொஞ்சம் வேலை செய்யணும். இப்போ நம்மக்கிட்ட சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும், ஒரு க்ரியேட்டிவாக நம்மளால் வேலை செய்ய முடியுது. அந்த க்ரியேட்டிவிட்டியை ஷேர் பண்ணி ஒரு நாலு பேருக்கு அந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா, நமக்குள்ளார இன்னும் அதிக க்ரியேட்டிவிட்டி வளரும். இப்போது இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பாரம்பரிய விளையாட்டு எதுவுமே தெரியாது. பல்லாங்குழின்னு சொன்னால் இன்றைக்கி யாருக்கு தெரியும்னே தெரியாது. அப்படி ஒரு விளையாட்டு இருக்குன்னே தெரியாது. ஆனால் அதை விளையாட தெரிஞ்சவங்களுக்கு கணக்கு ரொம்ப நல்லா வரும். அந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கிற ப்ளே ஸ்கூலோ கிண்டர் கார்டனோ இது மாதிரி போயிட்டு பிள்ளைங்களுக்கு அந்த பாரம்பரியமான விளையாட்டு சொல்லி கொடுக்கலாம். அந்த மாதிரி இல்லை நமக்கு பாடல் தெரியுதா, நம்மளோட நட்புறவுகளோடு சேர்ந்து பாடலாம். சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்போது செய்கிற செயலில் கொடுக்கும்போது அவங்க வாங்குறவங்களுக்கு மட்டும் அது பிரயோஜனமாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. கொடுக்குற நம்மளுக்கு இன்னும் அதிகமான பலன் தரும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைங்களோட போய் விளாண்டு பாருங்களேன், அப்போ தெரியும் அதுங்களுக்கு தெரியாத எத்தனையோ விளையாட்டு இருக்குது. இன்றைக்கி கபடி தெ கபடி இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுது, ஏன்னா கபடி காம்படிஷன்லாம் வருது இல்லையா. அதனால் வேறு வேறு விளையாட்டு எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வரல. எனக்கு பல்லாங்குழி தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த மாதிரி ஆ ஆடு புலி ஆட்டம் இருக்குது. அப்புறம் இந்த அஞ்சு கல் வச்சு விளாடுவோம்ல, அது இருக்குது. வேறு என்ன, இன்னும் நிறையா இருக்குது தானே. அதெல்லாம் விளாட தொடங்குனா பிள்ளைங்க வந்துட்டு ரொம்ப ஃபோனை தேடாது, அது அவங்களுக்கு நல்லது. நம்மளுக்கு எப்படி நல்லதுன்னு சொல்கிறேன். இப்போ அந்த ஒரு நேரம் நம்ம செலவழிக்கிறோம் இல்லையா, நம்மளும் வேறு விஷயத்த நோக்கி போக மாட்டோம். சும்மா வச்சுக்கோ அந்த ஃபோனை திரும்பி திரும்பி பார்க்குறது, ஒன்றும் இல்லாத விஷயத்த பார்க்குறது, அதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போவோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தேவையில்லாததை தூக்கி போடுவோம்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா. எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் தெரியுங்களா? நமக்குள்ளார ஒரு வளர்ச்சி வரணுன்னா நம்ம ஒரு இயக்கத்துக்குள்ளார போகணும். அந்த க்ரியேட்டிவிட்டி கண்டிப்பாக வளரணும். அந்த வளர்ச்சி தான் நமக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். அப்போது பிள்ளைங்களுக்கு ஏன் பாரம்பரியம்னு நான் சொல்லிட்டேன், புதுசாக ஒரு விளையாட்டை வந்துட்டு உருவாக்கலாமே, தப்பு இல்லையே. அப்போது நம் இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களோட நம்மளுக்கு செலவழிக்கிறதுக்கே நேரம் பத்தலை, அதுதான் உண்மை. அதனால் பிள்ளைங்க கையில் ஃபோனை கொடுத்துருது. இது வந்துட்டு நல்ல பழக்கமே இல்லை. நான் வந்துட்டு அறிவுரை சொல்கிறேன்ற மாதிரி எடுத்துக்க வேண்டாம். நான் பார்த்துட்ருக்கேன், அந்த என்னோட நெருங்கிய சிநேகிதியோட குழந்தைக்கு அந்த காலகட்டத்தில் நிறையா ஃபோன் இதெல்லாம் வந்துருச்சு. அவள் காலேஜ் முடிக்கிற தருணத்தில் தான் அவளுக்கு தனியாக ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்தாங்க. அது வரைக்கும் அவளுக்கு ஃபோனே இல்லை. அதே வயசில் இருக்கிற நம்ம குடும்பத்தினரில் இருக்கிறவங்களுக்கு அதோட சின்ன வயசில் ஃபோன் வந்துருச்சு. நான் அவளோட வளர்ப்பும் வளர்ச்சியும் எப்படி இருக்குது, இவங்களோட வளர்ப்பும் வளர்ச்சியும் எப்படி இருக்குன்னு என்னால் வித்தியாசம் பார்க்க முடிஞ்ச காரணத்தினால்தான் நான் இதை சொல்கிறேன். கொடுக்கணும், நம்மளோட நேரத்தை கொடுக்கணும். முத நம்மளோட உற்றார் உறவினருக்கு நம்மளோட நேரத்தை கொடுத்து ஏதேனும் ஒன்று இந்த மாதிரி செய்யலாம். அதுக்கு போக வேறு என்ன கொடுக்க முடியும்னு பார்க்கணும். இது வந்துட்டு பணம் காசு பற்றி தயவு செய்து சிந்திக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ஆற்றலை பயன்படுத்தி, நம்மக்கிட்ட இருக்கிற திறமையை பயன்படுத்தி என்ன கொடுக்க முடியும். இந்த உலகம் நம்மளுக்கு நிறையா கொடுத்துருக்கு, பதிலுக்கு நம்மளால் என்ன கொடுக்க முடியும்னு சிந்திச்சு பாருங்கள். நிறைய புது புது ஐடியா கிடைக்கும், அதை செயல்படுத்துங்க. அதை செயல்படுத்துறதுக்கு என்னோட பரிபூர்ணமான வாழ்த்துக்கள். நன்றி.